அப்போ சொல்லிட்டு தான் இருந்தேன் முதல் நாள் சாயங்காலமே நீங்க முடிவு மாத்திருக்கான சான்சஸ் நிறைய இருக்கு பட் ஆனா எனக்கு பிரச்சனை இல்லை நான் எடுத்துட்டு போயிடுவேன் நீங்க எதுக்கு ஒரு பேக்கப் ரெடி பண்ணி வச்சுங்கன்னு சொல்லிதான் போனேன் பட் அவங்க அவங்க டீம் எல்லாம் ரொம்ப ஃப்ரெண்ட்லியா இருந்தாங்க எல்லாமே சோ அதனால பெரிய சவாஞ்சே தெரியல அண்ட் அந்த வேலைக்கு இந்த வேலை ரொம்ப ஈஸியா ஈஸியா இருக்கா இருக்கு நீங்க நிறைய பண்ணணும் வச்சிருக்காங்க அவங்களுடைய ஃபீட்பேக் நீங்க ஸ்டார்டிங்கே வந்து ஒரு ரெண்டு பேரும் ஜோடி நல்லா சோ இப்போ ஸ்டார்டிங்கே தொடக்கம் நல்லா இருக்கு எப்போ உங்களுக்கு கல்யாணம் மை ஃபர்ஸ்ட் தெரியல சார் தெரியல சத்தியமா தெரியல நெக்ஸ்ட் மியூசிக் Song

ஹாய் ஸ்ருதி சூப்பரான ஒரு வீடியோ ப்ரெசென்ட் பண்ணிருந்தீங்க கங்கராட்ஸ் ஃபார் என்டைய டீம் அண்ட் லோகே நான் உங்ககிட்ட ஒரு கொஷின் லைக் இன்னிங்ஸ் மேட் ஒரு ட்ரையல் மாதிரி எடுத்துக்கலாமா இது ஒரு பாட்டு ஒரு ஆக்டிங் இன்னிங்ஸ் முன்னாடி ஒரு ட்ரையல் மாதிரி எடுத்துக்கலாமா இல்லை பிரா உண்மையிலே ரொம்ப ஹானஸ்ட்டாக சொல்லணும்னா இப்போ எனக்கு பயங்கரமாக போய் போய் நடிச்சாகணும் அப்படின்னு முடிவு பண்ணுதுன்னு வச்சுக்கிறேன் எனக்கு ரொம்ப பிடிச்ச படம் பொல்லாத வந்து நான் அது மாதிரி எனக்கே ஒன்று நான் எழுதி என்னையே நல்லா டேரெக்ட் பண்ணிப்பேன் இல்லை என்னோட அசோசியேட் டேரக்டர் கொடுத்துருப்பேன் இது வந்து என்னென்னா இது பெரிய நடிப்பாவே நான் பாக்கல இது வந்து இவங்க மேலே வச்சிருந்த கான்ஃபிடன்ஸ் அந்த ஆர்கேஎஃப்ஐ பொறுத்த அளவுக்கு என்னோட ஹோம் மாதிரி கிட்ட இருந்து என்ன வந்தாலும் எனக்கு நோ சொல்ல முடியாது இதெல்லாம் தான் ஏன்னா கமல் சார் வந்து பார்த்தா இப்போ உதாரணத்துக்கு லியோ ஷூட்ல நான் போய் அவர்கிட்ட சார் எனக்கு நீங்க இந்த மாதிரி வந்து லாஸ்ட்ல ஒரு வேலைக்கு பேசி கொடுக்கணும்னு சொல்லும்போது ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கூட எடுத்துக்கல அவரா வந்து அஞ்சு லாங்குவேஜில் எனக்கு பேசி கொடுத்துட்டு போனாரு ஸோ அந்த மாதிரி அவங்க சைட்லேருந்து எனக்கு ஒன்று வரும்போது எனக்கு நோ சொல்கிறது லிட்டரலி வரல அதுக்காக மட்டும்தான் இது அண்ட் ரெண்டாவது

இந்த படத்துக்கு அவர் எப்படி எந்த சூழல்ல முடிய பண்ணீங்க ஆக்சுவலி ரொம்ப நாள் முன்னாடி ஐ திங்க் விக்ரமி செட்லேயோ எதோ நான் மீட் பண்ணும்போது ஐ ஃபெல் தட் இவர் கேமரா முன்னாடி ஹி பி ஹி லுக் குட் அவ்வளோ தான் ஸோ அந்த அந்த தாட் ப்ராசஸ்லேயே இருந்தேன் டேரக்ட் சார் அதாவது உங்களுடைய முதல் தோற்ற வழி வந்ததும் உங்களுக்கு எப்படி இருந்தது நான் உள்ளே இல்லை நான் சோஷியல் மீடியாலே இல்லை நான் முன்னாடி இருந்தே உள்ளே இல்லை அதனால் நான் எனக்கு கொஞ்சம் நர்ஸாக தான் இருந்தது ஏன்னால் அது மாநகரம் ரிலீஸ் ஆகும்போது இருக்கும்போது அப்போ எனக்கு இந்த பயம் இல்லை ஏன்னா அது வேலை எனக்கு தெரிஞ்ச வேலை கான்ஃபிடென்ஸ் ஜாஸ்தியாக இருந்து அண்ட் சரி இது மக்களுக்கு பிடிக்கும் பிடிக்காது இது வந்து இவங்க என் மேலே வச்சுருந்த நம்பிக்கை தானே ஸோ அதனால் இது எப்படி மக்கள் ரிசர்வ் பண்ணிப்பாங்க மட்டும் மட்டும்தான் தெரிஞ்சுக்கணும் பட் ஆனால் ஏடிசிட்ட கேட்டேன் அஸ்டன் சிட்ட எப்படி போயிட்டுருக்குன்னு சில மீம்ஸ் எல்லாம் காமிச்சாங்க எதிர்பார்த்து தானே சரி ஓகே ஹலோ சுரே ஹலோ லோகேஷ் கனகராஜ் एक्चुअली இந்த வீடியோ ரொம்ப நல்லா இருந்துச்சு. थैंक यू. வி எக்ஸ்பெக்டட் திஸ் அண்ட் ஆல்பम्स ரொம்ப முன்னாடியே நாங்க எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டோம். sorry to, to disappoint but i'm here now. ஆ ஏன் இவ்ளோ டியிலே நீங்க ஸ்டார்ட் பண்ணிருக்க வேண்டியது. yes absolutely but i'm uh, not a focus full as an actress in films irundathu. now i'm very lucky இது என்னால பேலன்ஸ் பண்ண முடியுது. அப்போ பேலன்ஸ் பண்றது ரொம்ப கஷ்டமா இருந்தது now i found a way to balance it.

நோ சொன்னக்கான காரணம் இதுதான் அவங்களுக்கு தெரியவில்லை இப்போ இவரு பாருங்க ரஜினி சார் மட்டும் நினைச்சாங்க அந்த மாதிரி நிறைய ஒரு ஒரு நாலஞ்சு மாதம்ங்கிறது ப்ரீ ப்ரொடக்ஷன்கே டைம் ஆயிடும் அடுத்து அந்த ஷூட்டை ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் அந்த ப்ராஜெக்ட்டில் போயிடும் இப்போ ரஜினி சார் ஆரம்பித்தா நெக்ஸ்ட்டு நான் முடிச்சுட்டு இமீடியட்டாக ஒரே மாதத்தில் கைதி டூப் போகணும் இதெல்லாம் என்னோட முன்னாடி இருந்தது கமிட்மெண்ட் ஸோ ஏன் ப்ரொடக்ஷன் ஹவுஸ்லேருந்து அவங்க எல்லாருகிட்டையுமே இந்த டேட் இந்த டைம்னு சொல்லி வச்சிருக்கிறதால எனக்கு இந்த டைம் வந்து சரியான டைமாக இருக்காதுன்னு நினைக்கிறேன் இந்த மாதிரி ஏதோ ஒரு எக்ஸ்பிரிமெண்ட்டாக பண்ணணும்னு நினச்சாலும் ஸோ அதனால் அது போகிற போகல பார்த்துக்கலாம் முதல்ல டேரெக்ஷன் படம்

சார் என்கிட்ட பேசல நான் கேட்டே இருந்தேன் நான் பயத்துல இருந்தேன் இல்ல அப்பா ரொம்ப ஹானஸ்டா ஃபீட்பேக் கொடுப்பாரு பட் ஹி ரியலி லைட் இட் ஹி செட் தட் இட் ஒர்க்ஸ் கதைக்கு ஏத்த மாதிரி ரியலி ஒர்க்ஸ் ஸ்டோரி அண்ட் ஐடியா டிரான்ஸ்லேட் ஆகுது ஸோ அவருக்கு பிடிச்சிருந்தது யூ கேன் ஆஸ்க் எம் மோர் இன் டீடைல் சார் டைரக்டரா டைரக்டரா மனைவி உங்களை பார்த்துருப்பாங்க

இல்ல எனக்கு இது நான் கத்துக்கிறதுக்கு வந்து எப்பவுமே ரெடியா இருக்கிற ஆள் தான் நான் என்னோட ஏடிஎஸ் டிபார்ட்மெண்ட் எல்லாம் தெரியும் ஏன்னா மோஸ்ட்லி இப்போ கடைசி ஏடி அவருத்த வந்து சேர்ந்துருந்தா கூட ரொம்ப நியாயமாக அவனோட சஜஷன் என்னன்னு கேட்டுப்பேன் ஏன்னா நம்ம காலேஜ் முடிச்சு ரொம்ப வருஷம் ஆச்சு அவன் தான் ஃப்ரெஷ்ஷாக முடிச்சு வந்திருப்பான் சோ இதெல்லாம் விட்டுமோ அந்த மாதிரி தெரிஞ்சுக்கான அதே மாதிரி தான் எனக்கு இந்த ஸ்கோப் இருக்கு எனக்கு மியூசிக் இண்டஸ்ட்ரியில் என்ன நடக்குன்னு தெரியாது அண்ட் என்னோட ஸ்டைல் ஆஃப் மியூசிக் என்னன்னு உங்களுக்கு தெரியும் எல்லாமே இப்படி ஒரு ஃபீல் இருக்கு இந்த இண்டஸ்ட்ரி இவ்வளோ பின்னாடி இருக்குங்கிறதெல்லாம் எனக்கு தெரிய தெரியாது அந்த சுத்தி வந்து இந்த சாங் சொல்லி முடிச்சதுக்கப்புறம் நான் எங்ககிட்ட அந்த பிளேலிஸ்ட் எல்லாம் வாங்கியிருந்தேன் ஏன்னா திருப்பி திருப்பி ஒரே பாட்டி ரொம்ப வருஷமா கேட்டுருவேன் ஒரு நாற்பது ஒன்பது பாட்டு அனுப்பி அதுக்கப்புறமா தான் இப்படி எப்படி இருக்குது எனது பேரெல்லாம் சொன்னாங்க நாளைக்கு அணி கிட்ட பேசும்போது யூஸ் ஆகும் லைக் யூ லைக் டெயெஷன் சார் லைஃப் டைம் டையரெக்சன் சார் சூப்பர் ஹை சுட்டார் ஜனா வந்து குஷியா இருக்காது கேரளால சாங் ஓகே லைக் பேசுகிறேன் சாங் ரெலீஸ் ஆகி இப்போ தான் ஃபோர் ஃபை அவர் ஷூட்ல இருப்பார் நேர அருதன் டைவர் கேட்ரு லோகேஷ் நீங்க நான்கு ஐந்து படங்கள் பண்ணிருக்கீங்க சோ இந்த பாட்ல வர்க் பண்ணும்போது ஒரு புது டைரக்டர் உங்க டைரக்ட் பண்ணும்போது ஆக்டரா மட்டும் இருந்தீங்களா இல்ல உங்களை மீறி டைரக்டர் வெளியே வந்து சில ஐடியாஸ் கொடுத்தீங்க இந்த இடம் கிரிஞ்சா இருக்கு பண்ணலாம் மாத்தலாம் இல்ல அது நான் பண்ண வேணாம் கான்சியஸா எடுத்தது என்னது அவங்க டீம் அவங்க பேசி அவங்க விசுவலைஸ் பண்ணது நான் உள்ள போய் பண்றதுக்கு ஒண்ணும் இல்லை நம்ம என்ன வேலை கொடுத்தாங்களோ அத பண்ணிட்டு வந்துடலாம் போதும் உங்களோட

then the delusion becomes a dream come true. So that's the solution. Absolutely. Wow, super. Thank you. Thank, thank you, thank you so much. And we're expecting more uh, independent music from RKFI. Thank and you. Please tell kita And all the very best uh, for your future project. Thank you, thank you so thank much. You. Thank, thank, you. thank you. Thank you all. Thank you. All thank you. you. Thank you. You. Okay. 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 okay.

எல்லாமே பட் அப்போ அந்த பாட்டு இங்கிலீஷ்ல இருந்தது போக போக ஐ ஃபெல்ட் தமிழ் வரணும் அந்த வர்ட் இனிமேல் அது இயல்பா வந்தது அதுக்கப்புறம் அப்பா கேமன் அண்ட் ரோட் த லிக்ஸ் அதுக்கப்புறம் லிரிக்ஸ் நடிச்சிருக்காரு சோ

பேசிக்காகவே தெரியும் கமல் சார் எவ்வளோ பிடிக்கும் ஐ மீன் நான் எவ்வளோ கிட்டத்தட்ட நான் ஒரு ஒன்பது வருஷமாக இண்டஸ்ட்ரியில் அவரை பற்றி அதிகமாக பேசி